அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் அத்தியாயம் 27 நிறும மேலாண்மை, நிறும மேலாண்மை இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். எப்பொழுது மாற்று இயக்குநர்களை நியமிக்கலாம்? இதுதான் முதல் கேள்வி. எப்பொழுது மாற்று இயக்குநர்களை நியமிக்கலாம்? ஒரு இயக்குனர் இந்தியாவில் குறைந்தது 3 மாதத்திற்கு மேல் இல்லை என்றால், ஒரு இயக்குனர் இந்தியாவில் குறைந்தது 3 மாதத்திற்கு மேல் இல்லை என்றால் அவருக்கு பதிலாக கூடுதல் இயக்குநர்களை இயக்குனர் குழு நியமிக்கலாம். ஆனால் இதற்கு செயல்முறை விதிகள் அங்கீகரித்திருக்க வேண்டும் அல்லது பொதுக்கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த மாற்று இயக்குனர் உண்மையான இயக்குனருக்கு முகவராக அல்லது பதிலாக கருதப்பட மாட்டார். இரண்டாவது வினா, நிழல் இயக்குனர் என்று யாரை அழைக்கின்றோம்? இயக்குனர் குழுவில் இடம்பெறாத ஒருவர், ஆனால் நிறுமத்தை வழிநடத்தும் அதிகாரம் உள்ளவர் நிழல் இயக்குனர் எனப்படுகிறார். பிற்காலத்தில் அவர் விருப்பப்பட்டால் இயக்குனராக நியமிக்கப்படலாம். அடுத்த வினா, ஒரு தனியார் நிறுமத்தில் குறைந்த அளவு எத்தனை இயக்குநர்கள் இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுக. தனியார் நிறுமத்திற்கு குறைந்தது 2 இயக்குநர்கள் இருக்க வேண்டும். ஒரு நபர் நிறுமத்திற்கு ஒரு இயக்குனர் இருக்க வேண்டும். நன்றி மாணவர்களே.